இரண்டாவது நாள் மிகப்பெரிய ஒரு மகத்தான இயக்கமா அது வந்து உருவெடுக்குது. சொல்லப்போனா சமாதானம், உணவு, நிலம் என்ற பீஸ், பிரெட், லேண்ட் என்ற அந்த முழக்கத்தோடு சேர்ந்து வடிவெடுக்குது. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து அந்த ஜார் ஆட்சி அகற்றப்படுது. அப்புறம் அது நவம்பர் மாசத்துல கம்யூனிஸ்ட் தலைமையில் புரட்சி நடைபெற்று கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு வருது. அப்ப இப்படி மகத்தான பாடத்தை உருவாக்குறதுக்கு அந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அந்த பெண் தொழிலாளர் எழுச்சி என்பது உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சோவியத் யூனியன் அது வந்து லெனின் தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாக உருவான பிறகு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் லெனின் வந்து குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மகளிர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று அங்கே சோவியத் யூனியன் முடிவெடுத்து உலகம் முழுவதும் மகளிர் தினம் கொண்டாடப்படக்கூடிய அந்த அந்த போராட்டத்தை மட்டும் நம்ம வந்து பரிசீலித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, not just for rights of the womens alone, அந்த சமூகம், மன்னராட்சி, மக்களுடைய கோரிக்கைகள், அதோடு சேர்ந்து பெண்ணுரிமை, இப்படி காலங்காலமாக வந்து உங்களுக்கு இப்படி நடக்கக்கூடிய இயக்கத்தில் இயக்கத்தில் எப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கு, எப்படி போராட வேண்டும் என்பது ஏராளமான விஷயங்களை நர்மதா கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ கண்டெம்பரரி இன்னைக்கு சமகால உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் வந்து துவக்கத்தில் டீல் பண்றாங்க. ஒரு குடும்பத்தில் கணவர் இருப்பார், அப்பா இருப்பார், அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க. ஆனால் குடும்ப வேலைகளை பெண்கள் தான் செய்யணும். இதுல பெண்ணுரிமைக்காக பெண்கள் அமைப்போடு சேர்ந்து போராடக்கூடிய ஆண்களும் பெரும்பான்மையாக விதிவிலக்கா இருக்கிறதா சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு முறை கோதாவரி பர்லேக்கர் வந்து விவசாய சங்கத்தோட அகில இந்திய தலைவராக இருந்தாங்க. அந்த மாநாட்டுக்கு சிஐடி தலைவர் பி டி ரணதிவே போயிருக்கார். பொதுவாக பேசிட்டு இருக்கிறப்ப வந்து விவசாய சங்க தலைவராக அவங்களை நியமனம் பண்ணால் மட்டும் போது, தேர்ந்தெடுத்தா மட்டும் போதாது, பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்லும் பொழுது கோதாவரி தலையிட்டு no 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 I have been act as president of the association, நான் தலைவராக இருக்கேன், இது போதாதான்னு கேட்டிருக்கிறாங்க. யார் சொன்னது? கோதாவரி பர்லேக்கர். பீட்டே தமாஷா ஜோ ஜோக் அடிச்சிருக்கார், you are like Zakir Hussain சொல்லியிருக்காரு. எப்படின்னா ஒரு ஜாகிர் ஹுசைன் வந்து ஜனாதிபதியை வந்துட்டாக வந்து அவங்களுக்கெல்லாம் மற்ற அந்த சிறுபான்மை உரு இது உரிமை வந்துருமா அப்படி ஆக்கியிருக்கிறாங்க. It's not real solution சொல்லி அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பொதுவாக இந்த பெண்ணுரிமை அப்படிப்பட்ட விஷயம் வரும்பொழுது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தான் பாரத்தை சுமக்க வேண்டியிருக்கு. அதை பற்றியும் விளக்கியிருக்கிறாங்க. ஏராளமான விஷயம். சாதாரணமாக நம்ம நடைமுறையில் வந்து உங்கள் கணவர் என்ன செய்கிறாரு, அவர் வந்து எல்ஐசியில் வேலை செய்கிறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்க? கடந்த காலத்தில் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க, இப்போல்லாம் வந்து ஹோம் மேக்கர்னு ஹோம் அது வந்து அது ஹோம் மேக்கர், அது வந்து தேங்க்லெஸ் ஜாப்னு சொல்லி சொல்லிட்டு அது நர்மதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேங்க்லெஸ் ஜாப் என்பது குடும்பத்துல எல்லா வேலைகளையும் பெண் சுமக்கிற அதுக்காகவே சொன்ன மாதிரி இருக்க தேங்க்லெஸ் ஜாப் என்பது அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இதை பற்றி வருகிற போது ஒரு முக்கியமான அம்சம், ஐநா மன்றத்தை தொடர்ந்து பல ஆண்டு காலமாக விவாதத்துக்கு வந்தது. கடைசியா பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐநா மன்றம் வெளியிட்ட அந்த யூஎன்டிபியில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஒரு குடும்பத்துல அந்த டொமஸ்டிக் அஃபேர் வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய அந்த பணியையும் அந்த வேலையும் கணக்கில் சேர்த்தா நம்ம வந்து ஒரு நாட்டினுடைய ஜிடிபி கணக்கெடுக்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அம்சத்தை யூஎன்டிபி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகவே பல்வேறு அம்சங்கள் கருத்தியல் ரீதியாக களப்போராட்டம் பற்றி அமைப்புகள் பற்றி ஒரு ஒரு காம்ப்ரிஹென்சிவாக அநேகமாக இதுவரை அப்படிப்பட்ட நூல் என்பது வந்ததில்லை. அப்படி மகத்தான நூலை இப்போ வெளியிட இருக்கிறோம். குறிப்பாக இத்தகைய மகத்தான பணியை நர்மதா அவர்கள் செய்து செய்வதற்கு சாதாரணமாக சொல்லுவாங்க, அவருடைய ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பதாக சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய இணையர் பொன்னுசா பொன்னுசாமி வந்திருக்காரு. எங்க இருக்காரு? நேற்று கூட சொன்னாங்க, நர்மதா நர்மதா செலவு பற்றி கவலைப்படாத, முக்கியமாக எது வேணாலும் நான் பின்னாடி இருக்கேன்னு. அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து அவருடைய இணையர் பொன்னுசாமி அவர்கள், அவர் திரைத்துறையில் இருக்கார், அவர் உதவிகரமாக இருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக நர்மதாவினுடைய அம்மா வந்திருக்கிறாங்க. அம்மா கொஞ்சம் எழுந்திருங்க, மற்றவங்களாம் பார்க்கட்டுமே. கோ சரஸ்வதி அந்த பக்கம் திரும்புங்க. அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இருந்தாலும் தன்னுடைய மகள் எழுதி புத்தக வெளியீட்டு நடக்குது, கண்டிப்பாக அவருடைய அடிப்படையில் வந்து ஒரு உதவியோடு வந்திருக்கிறாங்க. அதே போலவே தோழர் நர்மதாவினுடைய மதர் இல்லா சாந்தா நாயகி அவங்களும் வந்திருக்கிறாங்க. சாந்த நாயகி அவங்க பக்கத்தில் உட்காந்து எழுந்து நின்று அவங்க தான் கூடவே இருக்கிறாங்க. நான் அவர் வந்து கோஆர்டினேட் பண்ணுறவர் சீட்டு காமிச்சிட்டார். நம்ம ஒன்று ஒன்று ரெண்டு விஷயத்தை முடிச்சிடுறேன். இத்தகைய மகத்தான பணியை நர்மதா செய்வதற்கு பின்புலமாக இருந்தது அவருடைய வாசிப்பு. நம்மில் பலர் இந்த இயக்கத்திற்கு வந்த பிறகு வந்து புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அவங்க ஒரு இருபத்தி ஆறு மாதங்கள், ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் மறைந்த பத்திரிகை ஜவஹர் வீட்டுக்கு போய் அங்கேயே இருந்து எல்லா பல நூல்களை படித்து அவரோடு விவாதித்து அதற்கு பிறகுதான் வந்து நம்ம வந்து இப்படி இப்படி இயக்கத்தில் சேர வேண்டும் முடிவுக்கு வராரு வராங்க. ஒரு நாள் ஜவஹர் வந்து எங்கள் வீட்டில் ஒரு மாணவி இருக்கிறாங்க, நீங்கள் வந்து சந்தா மீட் பண்ணலான்னு சொன்னாங்க. நான் போனேன். போனப்படி எங்கே மாணவி காணுமே என்ன, மாணவினா இவங்க தான் நாங்கள் ஜவஹர் சொன்னார். இவங்க அதற்கு முன்னதாக ஒரு நாள் பத்திரிகையாளர் ஞானி பார்க்க, ஞானி வீட்டில் இருந்தாங்க. தினமலரில் அந்த சப்ளிமெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு தான் நான் பேசலை வந்துட்டேன். அந்த அடிப்படையில் ஒரு இரண்டு வருஷம் இரண்டு மாதம் நூல்களை படிப்பதற்காகவே அது போல உங்களுக்கு பயன்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் அவர் முடிவெடுத்து உண்மையை பாராட்ட மாநில செயலர் வந்திருக்க பாராட்ட பாராட்ட அவசியம் இருக்கிறது. அவங்க ஜவஹர் வீட்டில் பேசுகிற போது தான் நான் இரண்டு இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்களாக கணிசமான நூல்களை படித்தேன், ஜவஹரோடு விவாதித்தேன். நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர விரும்புகிறேன்னு திரு நர்மதா வந்து அவங்க சொன்னாங்க. அதற்கு பிறகு அவங்க முன்னுரை எழுதியிருக்கிறாங்க. இப்பொழுது மாநில அலுவலகத்தில் செய்யக்கூடிய பணியை பற்றி எழுதியிருக்காங்க. அந்த அடிப்படையில் திரு நர்மதா அவர்களுடைய அந்த நூலை எல்லாரும் வாங்கணும், படிக்கணும், மக்கள் மீது கொண்டு விட்டு அந்த அடிப்படையில் மகத்தான நமக்கு அளித்த நர்மதா அவர்களை வாழ்த்தி என்னுடைய விளக்குரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.